Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
குரும்பேரி ஏரி நிரம்பி வீணாக அணைக்கு செல்லும் உபரி நீரை மற்ற கிராம ஏரிகளுக்கு வர பொதுமக்கள் கலெக்டர் அலுவலகத்தில் மனு. திருப்பத்தூர், டிசம்பர் ஒன்று. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்போது கனமானது முதல் லேசானது மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த குரும்பேரி கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வசித்து வருகின்றன. ஜவ்வாது மலை மீது பொழியும் மழையின் காரணமாக அந்த உபரி நீர் ஆண்டுதோறும் குரும்பேரி பெரிய ஏரியின் கிழக்கு பக்கம் உள்ள கால்வாயில் வந்தடைகிறது. இந்த பெரிய ஏரியில் நீர் நிரம்பி உபரியாக வெளியேறி பாம்பாற்றில் கலந்து சாந்தனூர் அணை வழியாக கடலுக்கு சென்று வீணாக கலக்கிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் குரும்பேரி ஏரி நிரம்பி வீணாக செல்லும் உபரி நீரை பக்கத்து கிராம ஏரிகளான விசமங்கலம், கோடியூர், சித்தேரி போன்ற கிராமத்தை சுற்றிலும் சுமார் எட்டு ஏரிகள் உள்ளது. எனவே குரும்பேரி ஏரியில் இருந்து வீணாக செல்லும் உபரி நீரை இந்த கிராமங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும் கால்வாயை சுத்தப்படுத்தி பயன்பெறும் வகையில் அமைத்தாலே அனைத்து ஏரிகளும் நிரம்பி இதனை சுற்றியுள்ள சுமார் முன்னூறு ஏக்கருக்கு தேவையான நீர்ப்பாசன வசதி கிடைக்கும் என கூறி குரும்பேரி கிராம மக்கள் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
வணக்கம். நான் வந்து திருவாசம் அட்வொகேட்டுங்க. நம்ம உடன்பிறப்புகள் எல்லாமே கூட வந்திருக்கிறாங்க. இந்த குரும்பேரி ஏரியிலிருந்து உபரி நீர்களை வந்து எங்களுக்கு கொடுக்க சொல்லி பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டோம். பல்வேறு மனுக்களையும் நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். இதுவரையும் மாவட்ட நிர்வாகமோ பொதுப்பணித்துறையோ எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க. ஏற்கனவே வந்து மனு கொடுத்ததால வந்து சப்கலெக்டர் ஆஃபீஸில் ஃபீஸ் கமிட்டி நடைபெற்று இன்று வரை தீர்வு காணாமே நிலுவையில் இருக்குதுங்க. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் உபரி நீர்கள் ஃபுல்லாக வெளியேறுது. எங்களுக்கு குரும்பேரி பெரிய ஏரியிலிருந்து உபரி நீரை திறந்து விட்டால் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டாயிரம் விவசாயிகள் நிலங்கள் வந்து பாதி விவசாய நிலங்கள் வந்து பயனடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உடனடியாக மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்க சொல்லி விருப்பத்துடன் வேண்டிக்கிறேன்.